ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்கள் நண்பன் இயற்கை நண்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பகுதி நுங்கின் பண்பும் பலன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். மறைந்து வரும் தமிழ் பாரம்பரியங்களில் பனைமரமும் ஒன்று. பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரம் என்னும் தகவல் இந்த தலைமுறையினர் அறிந்திருக்க வாய்ப்பே இல்லை. அழிந்து வரும் இயற்கை சூழலில் பனைமரமும் தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. இதனால் இதன் உற்பத்தியும் குறைந்தாலும் நொங்கு தரும் நன்மைகள் ஏராளம். வெயில் காலத்தில் நம்மை பாதுகாக்க இயற்கை தந்துள்ள வரப்பிரசாதம் தான் பனைமரம். கோடையில் நம் உடலுக்கு தேவையான நீர் சத்துக்களை வாரி வழங்குகிறது நொங்கு. பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு, மட்டை ஓலை என பனையில் இருந்து கிடைக்கும் அனைத்து பொருட்களும் மருத்துவ குணம் வாய்ந்தவை. நொங்கில் அதிக அளவு விட்டமின் பி, விட்டமின் சி, இரும்பு சத்து, கால்சியம், துத்தநாகம், sodium, magnesium, potassium, thiamine, ascorbic acid மற்றும் புரதம் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. நொங்குக்கு கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்கும் தன்மை அதிகம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் உணவு கட்டுப்பாட்டுடன் நொங்கை அதிகம் சேர்த்து கொள்ளலாம். நொங்கில் உள்ள நீரானது வயிற்றை நிரப்பி பசியும் தூண்டும். மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு இரண்டுக்குமே நொங்கு மருந்தாக இருப்பது அதிசயம். நொங்கை சாப்பிட்டால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். சிலருக்கு உடல் உஷ்ணம் காரணமாக எவ்வளவுதான் தண்ணீர் குடித்தாலும் தாகம் அடங்காது. அவர்கள் நொங்கை சாப்பிட்டால் அத்தாகம் அடங்கிவிடும். இரத்த சோகை உள்ளவர்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் விரைவில் குணமாகி உடல் சுறுசுறுப்பாகும். நொங்கில் அந்தோசின் எனும் ரசாயனம் இருப்பதால் பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் கட்டிகள் வருவதை தடுக்கும். வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்கள் வருவதை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரும். அதேபோல் பதநீரும் நம் ஊர் சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மிகச்சிறந்த பானம். உடல் உஷ்ணத்தை உடனே தணித்து உடலை குளிர்விக்கும் தன்மை கொண்டது. நம் உடல் வெயில் காலத்தில் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் நம்மை காக்கும் நுண்சத்துக்கள் இதில் அதிகம். இரத்த சோகையை போக்கும். தலையில் பேன் தொல்லை இருப்பவர்கள் பதநீரை தலையில் தேய்த்து குளிக்கலாம். இப்படி நொங்கும் பதநீரும் நமக்கு அள்ளித்தரும் நன்மைகள் ஏராளம். நொங்கை இளநீருடன் ஜூஸாக அரைத்து அருந்தலாம். தலைக்கு தேய்த்தும் குளிக்கலாம். சருமமும் உடலும் பொலிவடையும். பதநீரில் இருந்து தயாரிக்கப்படும் கருப்பட்டியுடன் சுக்கு சேர்த்து சாப்பிட்டால் நன்றாக பசி எடுக்கும். சுக்கு, மிளகு, கருப்பட்டி சேர்த்து குழந்தை பெற்ற பெண்கள் சாப்பிட்டால் தாய்ப்பால் நன்கு சுரக்கும். குழந்தைகளுக்கும் நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். நுங்கை மசித்து வியர்க்குரு கட்டிகள் இருக்கும் இடத்தில் பூசினால் விரைவாக சரியாகும். தோலும் பளபளக்கும். நுங்கை அரைத்து தேங்காய் பால் சேர்த்து குடித்தால் அல்சர், வயிற்றுப்புண் பிரச்சனை தீரும். இவ்வளவு நன்மை உள்ள நொங்கை கோடை காலத்தில் நம் அனைவரும் உண்ண வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.